பெரியவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று திருமண நாளை காண்பவர்கள் தம்பதியினர் திருமதி திரு ரவீந்திரன் சரோஜா அவர்கள் இன்று திருமண நாளை முன்னிட்டு நமக்கு மதிய உணவு அளித்திருக்கிறார்கள். அவர்களும் அவர் குடும்பத்தாரும் சேர்ந்து அனைவருமாக நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று நாம் அவர்களை மனதார வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ரைட். தம்பதியினர் ரவீந்திரன் சரோஜா அவர்களை நாம் வாழ்த்தி பாடல்களை பாடி அவர்களுக்கு நன்றி சொல்வோம். மனவாழ்வு புவி வாழ்வினின் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினின் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு. மனவாழ்வு புவி வாழ்வினின் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினின் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினின் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு. தம்பதியினர் ரவீந்திரன் சரோஜா அவர்களை இறைவன் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதம் அவர்களோடு இருக்க மறுபடியுமாக வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். ரைட்.